பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்காத திமுக அரசை கண்டித்தும், அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து பாஜக மாநில தலைவர் Annamalai கோவை நேருநகர் பகுதியில் உள்ள தனது இல்லம் முன்பு நின்று எட்டு முறை சாட்டையால் அடித்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய Annamalai, எதற்காக இந்த சாட்டையடி? முருகப்பெருமானிடம் எங்களுடைய வேண்டுதலை சாட்டையடியாக சமர்ப்பிக்கிறோம். விரதம் இருக்கப் போகிறோம். ஆண்டவரிடம் முறையிடப் போகிறோம். எல்லா மேடைகளிலும் திமுகவை தோலுரித்து காட்டப் போகிறோம். மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தை எவ்வளவு பின்னால் கொண்டு போய் உள்ளது என்பதை பற்றி பேசப்போகிறோம். இந்த பாலியல் நிகழ்வு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. நன்றாக யோசித்துதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். திமுக ஆட்சியிலிருந்து நகரும் வரை காலணியை நான் அணிய மாட்டேன். இது ஒரு வேள்வியாக தமிழக மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்கிறேன். மன்மோகன் சிங் இறந்ததால் இன்று நடத்தப்பட இருந்த அனைத்து போராட்டங்கள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.